நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்து. பிரியமானவர்களே, ஊழியங்கள் ஆண்டவருடைய அன்பை நாங்கள் சொல்ல செல்லும் பொழுதெல்லாம், அது திருச்சபையாகட்டும் அல்லது தெரு பிரசங்கமாகட்டும், நாங்கள் கிராம ஊழியங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அல்லது ஆலயங்களுக்குள் செல்லும் பொழுதெல்லாம் மக்கள் பிரச்சனைகளிலே, வேதனைகளிலே, வறுமையிலே சிக்கி தவிக்கிறதை பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, போராட்டம். இதற்கெல்லாம் எனக்கு எப்போது தீர்வு கிடைக்கும்? ஐயோ நான் என்ன செய்வேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்று புலம்புகிறோம். ஒவ்வொரு ஊழியங்களுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்பொழுது வேதனையின் சத்தம் எங்கள் காதுகளிலே துணித்துக் கொண்டுதான். இதற்கெல்லாம் என்ன முடிவு? இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இவர்களுக்கு நான் என்ன செய்தியை சொல்ல வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவரின் உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை, அதைத்தான் இப்பொழுதும் சுருக்கமாய் நாம் எடுத்து தியானிக்கும். யோபுவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முதல் வசனம். உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை. பதினாலு ஒன்றை வாசிக்கிறேன். ஸ்திரீகளிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே. ஸ்திரீகளினிடத்தில், பெண்களிடத்திலே பிறந்து வருகிற மனுஷன் வாழ்நாள் குறுகினவன், சஞ்சலம் நிறைந்தவனாகவே வாழ், என்றால் பிரச்சனைகள் நிறைந்தவனாகவே வாழ். உலகத்துல பிறந்ததுல ஆதாம் ஏவாள் தவிர மற்ற எல்லா மனிதர்கள் பெண்களிடத்திலிருந்து தான் பிறந்து வருகிறார்கள். இந்த வசனம் நம் எல்லாரையும் உள்ளடக்கின ஒரு வசனம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்நாள் குறுகினது, கொஞ்ச காலம், அதுவும் வேகமாய் ஓடுகிறது. உலகத்துல வேகமாய் ஓடுவது நம்முடைய ஆயுசு காலம். நேற்று தான் முதல் இந்த வருடத்தின் முதல் மாதம் இருந்தது போல் இருந்தது. எட்டு மாதங்கள் முடிந்து ஒன்பதாவது மாதத்துக்குள்ளே வந்து இன்னும் சில மாதங்கள், ஒரு வருஷம் ஓடிவிடும். நாட்கள் வேகமாய் ஓடிக்கொண்டே இருக்கு. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். எங்கள் நாட்களை நாங்கள் எண்ணும் அறிவு அதை எங்களுக்கு போதித்தருளும். இங்கே அவர் சொல்லுகிறார், பெண்களிடத்தில் பிறந்து வந்த மனுஷன் யாராய் இருந்தாலும் அவருடைய வாழ்நாள் குறுகினது. அந்த குறுகின வாழ்நாளிலும் சஞ்சலம் நிறைந்தவர்களாகவே வாழ்ந்து, போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை. எல்லாருக்குமே எனக்கு போராட்டமே இல்லை, எனக்கு பிரச்சனையே இல்லை ஒரு மனிதனும் சொல்ல முடியாது, ஒரு ஊழியக்காரனும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லுகிறார்கள் என்றால் அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். என்றால் வசனம் எல்லாரையும் இணைத்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, பெண்களிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே வாழ். அப்படின்னால் எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த சஞ்சலத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடையாது, எனக்கு விடுதலை கிடையாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாழ்நாள் குறுகின உன்னை, சஞ்சலமும் வருத்தமும் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மீட்டெடுக்கும்படி, உலகத்தின் வழிபாடுகள், இந்த உலகத்தின் பிரச்சனைகள், இந்த உலகத்தின் ஆசாபாச இச்சைகள், இவைகளிலிருந்து உன்னை விடுதலை செய்து அழை அழைக்கும்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். கடவுள் மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தார். சரித்திரபூர்வமாய் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. ஆகவேதான் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று வரலாற்றையே ரெண்டாய் நாம் எழுதி வைத்தோம். கிறிஸ்துவின் பிறப்பு அதிகாரப்பூர்வமானது, சரித்திரபூர்வம். கடவுள் மனிதனாய் பிறந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம், இப்போ ஒரு ரெண்டாயிரம் வருஷம். அதற்கு முன்பு அதற்கு முன்பும் அவர்தான் கடவுள். காலாகாலமாய் யுகா யுகமாய் உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் இருக்கிறார். இந்த உலகம் தோன்றி பல மில்லியன் ஆண்டுகள். ஏனென்றால் இன்றைக்கு பூமிக்கு அடியிலே நாம் வெட்டி எடுக்கிற பெட்ரோல், நாம் வெட்டி எடுக்கிற இயற்கை எரிவாயு, வெட்டி எடுக்கிற தங்கம், உள்ளே புதைந்திருக்கிற ரத்தன கற்கள் எல்லாம் நம்ம சோதித்து பார்க்கும் பொழுது விஞ்ஞானம் கற்றுத்தருகிறது. இவைகளெல்லாம் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமிக்குள்ளே புதையுண்ட தாவரங்களும் அவைகள் தான் இன்றைக்கு படிமங்களாய், இன்றைக்கு பெட்ரோலாய், நமக்கு கனிம வளங்களாய் நம்ம கிடைத்து கொண்டே இருக்கு. ஆண்டவர் இதையெல்லாம் இந்த பூமிக்குள்ளே வைத்து பூமியிலே மனிதனை இன்றைக்கு சற்றேறக்குறைய ஒரு ஆறாயிரம் ஆண்டுகள் தான் மனிதனுடைய வரலாறு. அதற்கு முன்பு பூமியை படைத்து பூமிக்குள்ளே எல்லாவற்றையும் உள்ளே வைத்து நமக்கு தேவையான எல்லா கனிம வளங்களையும் வைத்து பூமியை உருவாக்கியதன் பிறகு பூமியிலே மனிதனை படைத்தார். ரெண்டாயிரம் வருடமாய்த்தான் அறிவியல் வளர்ச்சி மிக வேகம், ஒரு ரெண்டு மூன்று ஒரு முன்னூறு நானூறு வருடமாய் இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் மனுஷன் வேகமாய் ஓடிக்கொண்டு பூமியினுடைய எல்லா காரியங்களையும் எடுத்து பார்க்கும் சஞ்சலம் நிறைந்த இந்த மனிதர்களை, வாழ்நாள் குறுகி போன இந்த மனிதர்களை, இந்த உலகத்தை தகாத விதமாய் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த மனிதர்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவதற்காக, பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை தருவதற்காக கடவுளே மனிதனாக இந்த பூமியிலே வந்து அவருக்கு இயேசு கிறிஸ்து என்று பெயர். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் வருவதற்கு முன்பு ஆண்டவருக்காக இந்த உலகத்தை இந்த வழியை ஆயத்தம் பண்ணும்படி வந்த ஆண்டவருக்கு முன்பாய் வந்த தூதன் யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் தான் புதிய ஏற்பாட்டின் முதல் பிரசங்கி. அப்புறம் இயேசு வந்தார். அவர் அடுத்து பனிரெண்டு சீசர்களை அவர் உருவாக்கி அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ண செவ்வை பண்ண வந்த யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்தார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புங்கள். பிரசங்கம் வசனம் ஒன்றுதான். உலகம் முழுவதும் மக்களுக்கு வருகிற செய்தி ஒன்றுதான், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. குறுகின வாழ்நாள் காலம்தான் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு. எண்பது வருடம், அதற்கு மேல் இருக்கிற காலமெல்லாம் சஞ்சலமும் வருத்தமும் தான். கொஞ்ச காலம், குறுகின காலம், குறுகின காலம் இந்த உலகத்திலே வாழப்போகிற நமக்கு தெய்வத்தினிடத்திலிருந்து வருகிற ஒரே செய்தி, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
யோவானுடைய நற்செய்தி அது. அதற்கு அடுத்து இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறோமே, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீஷர்களை அழைத்தார், அவர்களை உருவாக்கினார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷர்களையும் தம்மிடத்திலே வரவழைத்து சகல வியாதிகளை குணமாக்கும், சகல நோய்களை குணமாக்கும், சகல பிசாசுகளை துரத்தவும் அவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து சொன்னார், புறப்பட்டு போங்கள், நீங்கள் போகையில் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கி. ஆக உலகம் முழுமைக்கும் செய்தி ஒன்று. ஆகவேதான் இயேசு வாழ்ந்த காலத்தில் வேதபாரகன் ஒருவன் வந்து ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த வாலிபன் ஒருவன் இயேசுநாதரிடத்திலே ஒரு நாள் வேகமாய் வந்து கேட்டான், ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பல்வேறு தரப்பட்ட மனிதர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், வயது முதிர்ந்தவர்கள், இள வயது உள்ளவர்கள், படித்தவர்கள், படியாத, எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை ஒன்றுதான், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்வேன்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள குறுகின வாழ்நாள் காலத்தில் பிரச்சனைகளோடும் சஞ்சலத்தோடும் போராட்டத்தோடும் வருத்தங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திற்கு ஆண்டவருடைய செய்தி ஒன்றுதான், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மதிகேடனே, இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் எங்கே போவாய்? அருமையான ஆண்டவருடைய பிள்ளை, மனம் திரும்பி இருக்கிறீர்களா? நாட்கள் பொல்லாதவைகள், நாட்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது, இனி காலம் செல்லாது. மனம் திரும்புங்கள் என்கிற சத்தியம். மனம் திரும்பி ஆண்டவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை அங்கீகரித்து இந்த போராட்டங்கள், சஞ்சலங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாய் வழிநடத்துவார்.
இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதன் பிறகு பிரச்சனையாய் தெரியும். இந்த பிரச்சனைக்கு ஊடே தான் வருவீர்கள். ஆனால் ஒரு பெரிய சந்தோஷம், சமாதானம் நிறைந்த ஒரு புது வாழ்வின் அனுபவத்தை பெற்று, ஒரு புது வாழ்வின் அனுபவம். ஆண்டவர் உங்களுடைய மனதை அவருக்கு நேராய் திருப்ப விரும்புகிறார். நம்ம எல்லாருடைய மனதும் பூமிக்கு நேராய் திரும்பி இருக்கிறது, உலக பிரகாரமாய் திரும்பி இருக்கிறது. ஆகவேதான் இந்த பூமியில் இருக்கிற எல்லாருக்கும் வருகிற அந்த போராட்டம், அந்த சஞ்சலம், இந்த பிரச்சனை நம்மால் தாங்க முடியாததா இருக்கு. வாழ்நாள் முழுவதையும் அதிலேயே நாம் கழித்து விடுவோம். ஆனால் குறைந்த வாழ்நாள் காலம் ஆண்டவரை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் மனதை, உங்கள் சிந்தனையை பூமிக்கு அடுத்தவைகளை விட்டு கடவுளுக்கு அடுத்த காரியங்களுக்கு நேராய் நீங்கள் திரும்புவீர்களா? உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானம், உலகம் தரக்கூடாத ஒரு சாந்தம், ஒரு அமைதி. அது மாத்திரமல்ல, சகல பிரச்சனைகளுக்கும் அவர் ஒரு எளிமையான தீர்வை தந்து ஆச்சரியமாய் வழி. நம்பிக்கை இல்லாமல் இந்த ஜனங்கள் வாழ வழி தெரியாமல், நம்பிக்கை இல்லாமல் இந்த பிரச்சனையிலே அமிழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆண்டவரை பார்ப்பார்கள். ஆண்டவருடைய கரம் பிடித்து நடக்கும், கரங்களை பிடித்துக் கொள்ளும். அதே பிரச்சனை தான், ஆனால் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சமாதானம், இப்பொழுது உங்கள் உள்ளத்திலே ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு நல் நம்பிக்கை வந்துவிட்டது. நல் நம்பிக்கை. ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய தெற்கு முனை, அது நன்னம்பிக்கை முனை என்று அழைக்கிறார். எப்படி இந்தியாவினுடைய தென்கோடி முனை குமரி முனை என்று நாம் அழைக்கிறோமோ அதை போல அதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி, உண்மை சம்பவம் இருக்கு. வாஸ்கோடகாமா, மெகல்லன், இன்னும் எத்தனையோ மாலுமிகள் புதிய கடல்வெளியை கண்டுபிடிக்க அவர்கள் ஒரு பாய்மர கப்பல்களை எடுத்துக்கொண்டு ஒரு சில ஆர்வலர்களை சேர்த்து கொண்டு கரை காணாத கடலிலே பயணம் செய்தார்.
அப்படி இந்தியாவிற்கு வழி கண்டுபிடிக்க வந்த வாஸ்கோடகாமா அவர்கள் வரும் பொழுது அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் ஏராளமான புயல், காற்று, மழை, அதிலே அடிக்கப்பட்டு அப்படியே வந்து கொண்டிருக்கார். நம்பிக்கையே அற்று போய்விட்டது. இனி வாழ வழி இல்லை என்ற நிலைமை. சக மாலுமிகள் எல்லாம் நம்பிக்கை அற்று போய் சாவை எதிர்பார்த்து கொண்டு அந்த நேரத்தில் ஒரு நாள் காலையிலே ஒரு நிலப்பகுதி அவர்களுக்கு தெரிந்தது. ஆப்பிரிக்கா கண்டத்தினுடைய தென் மூலை அவர்கள் வந்தார்கள். பகுதியிலே வந்து இறங்கினார்கள். சந்தோஷம். ஆகவே அந்த முனையை நம்பிக்கை முனை என்று அதன் பிறகும் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நிலப்பகுதி ஒரு ப நிலப்பகுதியை கண்டு கொண்டோம். ஆனால் அது இந்தியா என்று அவர்கள் முதல்ல நினைச்சாங்க, அது இந்தியா. அதன் பிறகு அவர்கள் மறுபடியும் அதே வழியில பயணம் செய்தார், இந்தியாவுக்கு வழி கண்டு. ஆகவேதான் இன்று வரை இந்த ஆப்பிரிக்காவினுடைய தென் ஓரத்தில் உள்ள அந்த முனை பேர் நன்னம்பிக்கை முனை, குட் ஹோப். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே கடல்வழி பயணம் தான், அதே பிரச்சனை தான். ஆண்டவரை கண்டுகொண்ட பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை, விசுவாசம். ஆண்டவர் உங்களை கரம் பிடித்துக் கொள்வார். கலங்காதே, ஆண்டவரிடத்திலே வா, மனம் திரும்பு, ஆண்டவரிடத்திலே வா, கரங்களை பிடித்துக் கொள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, அருமையான வேலைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஐயோ நான் என்ன செய்வேன் என்று கதறி கொண்டிருந்தோம். ஆறுதலான வார்த்தைகளை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு நல் நம்பிக்கையை கொடுக்கிறதற்காய் நன்றி. இப்பொழுதும் என்னோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கரம் தொட்டு நீர் தயவாய் ஏற்றுக்கொள்ளுவோம். அவர்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றுவீராக. ஒரு நல் நம்பிக்கை, இந்த உலகத்தின் குறுகிய கால சஞ்சலம் நிறைந்த இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளும்படிக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஆண்டவரே அவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஆயிடுச்சு. கடன் பாரங்களிலிருந்து ஒரு விடுதலை தான், பிரச்சனைகளின் அகோரத்திலிருந்து அவர்களுக்கு அதை தப்பித்துக் கொள்ளுகிற வழியை கட்டளை.
அவர்களை வழி நடத்துங்க. இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே வழி நடத்தினது போல உம்முடைய பிள்ளைகளையும் நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பகலில் மேக ஸ்தம்பமாய், இரவில் அக்னி தீபமாய் வழி நடத்தினீங்களே, எங்களையும் அப்படி வழி மனம் திரும்புகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்கள் வாழ்வை உம்முடைய கைகளிலே தருகிறோம். இப்பொழுதே எங்கள் உள்ளத்திலே நல் நம்பிக்கையை தார். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமம் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதா. ஆமென், ஆமென்.